வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் கார்த்திகா பிரகாஷ். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். அதிமுக பொதுக்குழு விவகாரம் தொடர்பான வழக்கில் உச்சநீதிமன்றம் இன்று தீர்ப்பு. காலை பத்து முப்பது மணிக்கு தீர்ப்பு வழங்குகிறது நீதிபதிகள் தினேஷ் மகேஸ்வரி, ரிஷிகேஷ் ராய் அமர்வு. சனாதனத்தின் ஈர்ப்பு மையமாக தமிழ்நாடு திகழ்வதாக ஆளுநர் ஆர் என் ரவி கருத்து. சில அரசியல் காரணங்களுக்காக மக்கள் அதை சொல்ல தயங்குவதாகவும் விளக்கம். அக்கப்போர் செய்வதை விடுத்து ஆளுநர் தனக்கான வேலையை எப்போது செய்யப்போகிறார்? உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி கேள்வி. கார்ல் மார்க்ஸ் குறித்து ஆளுநர் ஆர் என் ரவியின் சர்ச்சைக்குரிய கருத்தை கண்டித்து இடதுசாரி கட்சிகள் போராட்டம் அறிவிப்பு. ஐம்பதாயிரம் நீர்நிலைப் பணிகளை வட்டார அளவில் கண்காணித்து நிறைவேற்ற வேண்டும். மத்திய அரசின் திட்டப் பணிகள் குறித்த ஆய்வுக் கூட்டத்தில் அதிகாரிகளுக்கு அறிவுரை. நைஜீரியாவில் பண மதிப்பிழப்பு நடவடிக்கைக்கு மக்கள் கடும் எதிர்ப்பு. வங்கிகள், ஏ டி எம் மையங்களை சூறையாடி போராட்டம். ரஷ்யாவால் யுக்ரைனை ஒருபோதும் வீழ்த்த முடியாது. ஆக்கிரமிப்பு இல்லாமல் வாழும் மக்களின் உரிமைக்காக தொடர்ந்து ஆதரவு அளிப்போம் என அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் திட்டவட்டம். மாமல்லபுரத்தில் இன்றும் நாளையும் டி என் பி எல் கிரிக்கெட் போட்டிக்கான வீரர்கள் ஏலம். ஏலத்தில் பங்கேற்பதற்கு தொள்ளாயிரத்து நாற்பத்து மூன்று கிரிக்கெட் வீரர்கள் பதிவு செய்துள்ளனர். இனி விரிவான செய்திகள். அதிமுக பொதுக்குழுவுக்கு எதிராக ஓ பன்னீர்செல்வம் தாக்கல் செய்த மேல்முறையீட்டு வழக்கில் உச்சநீதிமன்றம் இன்று இறுதி தீர்ப்பு வழங்குகிறது. கடந்த ஆண்டு ஜூலை பதினொன்றாம் தேதி நடந்த அதிமுக பொதுக்குழு செல்லும் என்ற சென்னை உயர்நீதிமன்ற இரு நீதிபதிகள் தீர்ப்பை எதிர்த்து ஓ பன்னீர்செல்வம் தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டது. இந்த வழக்கை உச்சநீதிமன்ற நீதிபதிகள் தினேஷ் மகேஸ்வரி, ரிஷிகேஷ் ராய் அமர்வு விசாரித்தது. அனைத்து தரப்பு வாதங்களையும் கேட்டறிந்த நீதிபதிகள் கடந்த ஜனவரி பதினொன்றாம் தேதி வழக்கின் தீர்ப்பை தேதி குறிப்பிடாமல் ஒத்திவைத்தனர். இந்நிலையில் அதிமுக பொதுக்குழு வழக்கில் இன்று தீர்ப்பு வழங்கப்படும் என உச்சநீதிமன்றம் தெரிவித்துள்ளது. சனாதனத்தின் ஈர்ப்பு மையமாக தமிழ்நாடு திகழ்வதாக ஆளுநர் ஆர் என் ரவி தெரிவித்துள்ளார். சிதம்பரத்தில் நடைபெற்ற நாட்டியாஞ்சலி விழாவில் பங்கேற்று பேசிய அவர், தமிழ்நாடு ஒரு ஆன்மீக தலைநகரம் என்றார். நாட்டின் சனாதனத்தின் ஈர்ப்பு மையமாக தமிழகம் உள்ளதாகவும் தெரிவித்தார். நமது கலாச்சாரத்தில் ஆன்மீகமும் சனாதன தர்மமும் வேரூன்றி இருக்கிறது என்ற ஆளுநர் ரவி, ஆனால் மக்கள் அதை சில அரசியல் காரணங்கள் அல்லது வேறு காரணங்களுக்காக சொல்ல தயங்குவதாக தெரிவித்தார். இவ்வாறு சொல்ல தயங்குவது உயிரில்லாத உடலை போன்றது என ஆர் என் ரவி தெரிவித்துள்ளார். அக்கப்போர் செய்வதை விடுத்து ஆளுநர் தனக்கான வேலையை எப்போது செய்யப்போகிறார் என உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி கேள்வி எழுப்பியுள்ளார். அவர் விடுத்துள்ள அறிக்கையில், தமிழ்நாட்டின் ஆளுநராக நியமிக்கப்பட்டுள்ள ஆர் என் ரவி அரசியல் கட்சி பிரமுகர் போலவே தொடர்ந்து செயல்பட்டு வருவதை தமிழ்நாட்டு மக்கள் கவனித்துக் கொண்டிருப்பதாக தெரிவித்துள்ளார்.
பத்தாம் பசலி சிந்தனைகளுடன் வருண பேதத்தை பாதுகாக்க நினைப்போருக்கு கார்ல் மார்க்ஸ் கொள்கைகள் கசப்பு மருந்துதான் என கூறியுள்ளார். ஒரு கட்சியின் சார்பில் திட்டமிட்டு உள்நோக்கத்துடன் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்க செய்யப்பட்ட முன்னாள் ராணுவ வீரர்கள் அளித்த கோரிக்கையை டுவிட்டர் பக்கத்தில் வெளியிடும் ராஜ்பவன், ஆன்லைன் சூதாட்ட தடை மசோதாவின் நிலை என்ன என்பதை எப்போது வெளியிடப் போகிறது என அமைச்சர் பொன்முடி கேள்வி எழுப்பியுள்ளார். தமிழ்நாடு ஆளுநர் ஆர் என் ரவி அரசியலமைப்பு சட்டத்தை அலட்சியம் செய்தும் அத்துமீறியும் சிறுமைப்படுத்தியும் செயல்பட்டு வருவதாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி குற்றம் சாட்டியுள்ளது. அக்கட்சியின் மாநில செயலாளர் முத்தரசன் வெளியிட்டுள்ள அறிக்கையில், ஆளுநர் ஆர் என் ரவி அண்மை காலமாக கம்யூனிஸ்டுகள் மீதும் கார்ல் மார்க்ஸ் குறித்தும் விஷமத்தனமான கருத்துக்களை தெரிவித்து வருவதாக குறிப்பிட்டுள்ளார். இதை கண்டித்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி சார்பில் வரும் இருபத்தெட்டாம் தேதி தமிழ்நாடு முழுவதும் கண்டன முழக்க ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்றும் முத்தரசன் தெரிவித்துள்ளார். மார்க்சிய சித்தாந்தத்தை விமர்சிப்பதன் மூலம் ஆளுநர் ரவி தான் ஆளும் வர்க்கத்தின் ஏஜென்ட் என்பதையே வெளிப்படுத்தியுள்ளதாக மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாநில செயலாளர் கே பாலகிருஷ்ணன் விமர்சித்துள்ளார். ரவியின் கருத்திற்கு எதிர்ப்பு தெரிவிக்கும் வகையில் ஆளுநர் மாளிகை முன்பு கருப்பு கொடி ஆர்ப்பாட்டம் நடைபெறும் என்றும் அவர் அறிவித்துள்ளார். மார்க்ஸ் குறித்த தமிழ்நாடு ஆளுநர் ரவி கூறிய கருத்தை காணும்போது ஈராயிரம் ஆண்டுகளுக்கு பின்னால் ஆளுநரின் மூளை இயங்கிக் கொண்டிருப்பதை உணர முடிகிறது என விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் தெரிவித்துள்ளார்.
முற்போக்கு சிந்தனைகளை பற்றிய புரிதல் அவருக்கு இல்லை. அவர் பிற்போக்கு சிந்தனைகளில் ஊறி கிடக்கிறார் என்பதை அவரே உறுதிப்படுத்துகிறார். அவருடைய சிந்தனைகள் தான் சிதைந்து போனதாக, நைந்து போனதாக, பாழாகி போனதாக நாங்கள் கருதுகிறோம். மார்க்ஸ், அப்ரஹாம் லிங்கன் போன்ற மாமனிதர்களையே அவர் கொச்சைப்படுத்தக்கூடிய வகையில் பேசுகிறார் என்றால் அவர் எந்த அளவுக்கு பின்தங்கி இருக்கிறார், ஈராயிரம் ஆண்டுகளுக்கு பின்னால் அவருடைய மூளை இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை உணர முடிகிறது. அவருடைய நிலையை எண்ணி நாங்கள் பரிதாபப்படுகிறோம்.
மத்திய அரசு தமிழ்நாட்டின் மீது உண்மையான அன்பு கொண்டிருப்பதால்தான் நான்கு மாநில ஆளுநர்களாக தமிழர்கள் நியமிக்கப்பட்டுள்ளதாக துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் தெரிவித்துள்ளார். மதுரை மீனாட்சியம்மன் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்த பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், மதுரை எய்ம்ஸ் மருத்துவமனை விவகாரத்தில் தமிழ்நாட்டை மத்திய அரசு வஞ்சிக்கவில்லை என்று கூறினார்.
நான்கு மாநிலங்களில் தமிழர்கள் முதல் குடிமகன்களாக குடிமகளாக இருக்கிறார்கள். இது தமிழகத்திற்கு பெருமையா இல்லையா? இதை பாரத பிரதமர் இந்த பெருமையை நமக்கு கொடுத்திருக்கிறார்களா இல்லையா? ஆக பெருமையையே நீங்க சிறுமை நினைத்தீங்கன்னா, அதனாலதான் நீங்க என்ன வேணாலும் சொல்லுங்க, அதுல நாங்க ஒண்ணும் பாதிக்கப்பட போவதில்லை.
புதுச்சேரியில் வரும் மார்ச் ஒன்பதாம் தேதி பட்ஜெட் கூட்டத்தொடர் ஆளுநர் உரையுடன் தொடங்குவதாக சட்டப்பேரவை செயலகம் அறிவித்துள்ளது. ஆண்டின் முதல் கூட்டம் என்பதால் வரும் ஒன்பதாம் தேதி துணைநிலை ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் உரையுடன் தொடங்கவுள்ளது. பட்ஜெட்டிற்கான திட்டக்குழு கூட்டத்தில் பட்ஜெட் தொகையாக பதினோராயிரத்து அறுநூறு கோடி ரூபாய் நிர்ணயித்து மத்திய அரசு ஒப்புதலுக்கு அனுப்பியுள்ளது. இது கடந்த பட்ஜெட்டை விட ஆயிரம் கோடி ரூபாய் அதிகமாகும். ஈரோடு கிழக்கு சட்டமன்ற தொகுதி இடைத்தேர்தலை ஒட்டி தமிழக தேர்தல் அதிகாரியுடன் இந்திய தேர்தல் ஆணையர் காணொலி மூலம் ஆலோசனை மேற்கொண்டார். இந்த ஆலோசனையில் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெறவுள்ள ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலுக்கு செய்யப்பட்டுள்ள ஏற்பாடுகள், அரசியல் கட்சிகளின் குற்றச்சாட்டுகள், வாக்குப்பதிவுக்கான முன்னேற்பாடுகள் குறித்து கேட்டறிந்தார். பல்வேறு விதிமீறல்கள் நடைபெறுவதாக அதிமுக, பாஜக, தேமுதிக உள்ளிட்ட கட்சிகள் மற்றும் குற்றம் சாட்டியுள்ள நிலையில் புகார்கள் தொடர்பாகவும் இந்திய தேர்தல் ஆணையத்தின் துணை ஆணையர் கேட்டறிந்ததாக தகவல் வெளியாகியுள்ளது. பட்டியல் சமூகம் குறித்து Seeman அவதூறு கருத்து தெரிவித்ததாக டெல்லியில் தேசிய தாழ்த்தப்பட்டோர் ஆணையத்தில் புகார் அளிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் வழக்குகள் தனக்கு ஒன்றும் புதிது அல்ல என்றும் தேர்தல் நேரத்தில் பிரச்சினையை ஏற்படுத்த முயற்சிப்பதாக நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் Seeman தெரிவித்துள்ளார்.
எனக்கு வந்து ஒரு புது புது வழக்கு இல்லை. ஆனால் இந்த மாதிரி இந்த எஸ்சிஎஸ்டி ஆக்டில் வந்து இந்த வன்கொடுமை அப்படின்னு சொல்லி போடுறதெல்லாம் வந்து ரொம்ப வேடிக்கையானது. எனக்கு அந்த மாதிரி அடிப்படையில் சிறுபிள்ளையிலேருந்தே அந்த எண் எண்ணங்கள் இல்லை. நம்ம அப்படி வளர்ந்த பிள்ளையும் இல்லை. நான் வரலாற்றை பேசி வரும்போது விஜயநகர பேரரசு காலத்தில் இவங்க இங்கே கொண்டு வரப்பட்டவங்கன்னு சொல்கிறேன். அதுதான் உண்மை. அதை அவங்களுக்கு வந்து அதில் என்ன அவங்களுக்கு இருக்குதுன்னு சரி, அப்போ நீங்கள் யாருன்னு தான் சொல்லணும் சொல்லணும்ல. அதில் வந்து அவங்க இதை இதை ஒரு தேர்தல் நேரத்தில் இதை ஒரு காரணமாக சொல்கிறாங்க. இதே அருந்ததிய ம சமூக மக்களுக்கு மாவட்ட த தலைமையில் செயலாளர், தொகுதி தலைமை, பிறகு தேர்தலில் போட்டியிட வாய்ப்பு, அதெல்லாம் நான் கொடுக்கத்தானே செய்கிறோம். அப்போ எந்த பாகுபாடும் இல்லாத எங்கள்கிட்ட வந்து எப்படி சொல்லுவேன்? ஏய், நடந்ததை நடந்ததுன்னு சொல்கிறோம். எல்லாருக்கும் தெரியும். நீதிமன்றத்துக்கு போனால் சிரிப்பாங்க நீதிபதியோ, அவர் என்னையா நடந்தது தானே சொல்லியிருக்காருன்னு தான் கேட்பாங்க. அது தெரியும். ஆனால் இப்போதைக்கு எனக்கு ஒரு நெருக்கடி கொடுக்கணும்ல.
ஐம்பதாயிரம் நீர்நிலைகள் தொடர்பான பணிகளை குறித்த காலத்தில் நிறைவேற்ற வட்டார அளவில் கண்காணிப்பு பணிகள் நடைபெற வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு பிரதமர் நரேந்திர மோடி அறிவுறுத்தியுள்ளார். மத்திய அரசின் சார்பில் பதிமூன்று மாநிலங்களில் மேற்கொள்ளப்பட்டு வரும் நாற்பத்தோராயிரத்து ஐநூறு கோடி மதிப்பிலான ஒன்பது முக்கியமான உட்கட்டமைப்பு திட்டங்கள் குறித்து பிரதமர் ஆய்வு செய்தார். சாலை போக்குவரத்து அமைச்சகத்தின் மூன்று திட்டங்கள், ரயில்வே அமைச்சகத்தின் இரண்டு திட்டங்கள், மின்சாரம், நிலக்கரி, பெட்ரோலியம், சுகாதாரம் ஆகிய அமைச்சகங்கள் சார்பில் தலா ஒரு திட்டம் ஆகியவை குறித்து பிரதமர் ஆய்வு மேற்கொண்டார். அப்போது மத்திய அரசின் பல்வேறு அமைச்சகங்கள் மற்றும் மாநில அரசுகளுக்கிடையே ஒருங்கிணைப்பு இருக்க வேண்டியதன் அவசியத்தையும் பிரதமர் வலியுறுத்தினார். நாட்டில் உள்ள அனைத்து காவல் நிலையங்களிலும் சிசிடிவி கேமராக்கள் பொருத்தப்படுவதை ஒரு மாதத்திற்குள் உறுதி செய்ய வேண்டும் என மத்திய மாநில அரசுகளுக்கு உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. இது தொடர்பான மனுவை விசாரித்த நீதிபதி பி ஆர் கவாய் தலைமையிலான அமர்வு இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளது. இந்த உத்தரவை பின்பற்ற தவறும் பட்சத்தில் மத்திய உள்துறை செயலர், மாநில தலைமை செயலர்கள், மாநில உள்துறை செயலர்கள் ஆகியோருக்கு எதிராக நடவடிக்கை எடுக்க வேண்டியிருக்கும் என்றும் நீதிபதிகள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
ரயில்களின் மீது கல்வீசினால் ஐந்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனை என தெற்கு ரயில்வே எச்சரிக்கை விடுத்துள்ளது. இதுகுறித்து தெற்கு ரயில்வே வெளியிட்டுள்ள அறிக்கையில், ரயில் மீது கல்வீசும் நபர்கள் குறித்து நூற்று முப்பத்து ஒன்பது என்ற கட்டணமில்லா எண் மூலம் புகார் அளிக்கலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஓராண்டில் சென்னை கோட்டத்தில் மட்டும் ரயில்களின் மீது எழுபத்தி இரண்டு கல்வீச்சு சம்பவங்கள் நடைபெற்றுள்ளதாகவும் தெற்கு ரயில்வே கூறியுள்ளது. ரயில்கள் மீதும் ரயில் பயணிகள் மீதும் கல்வீசும் நபர்களுக்கு ஐந்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனை விதிக்கப்படும் என தெற்கு ரயில்வே எச்சரித்துள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டு இருபத்தி மூன்றில் அரிசி மற்றும் கோதுமைக்கான பயன்பாட்டுக்கு முழுக்க முழுக்க சணல் பைகளை பயன்படுத்த வேண்டியதை கட்டாயமாக்க மத்திய அரசு ஒப்புதல் வழங்கியுள்ளது. ஒவ்வொரு ஆண்டும் சுமார் ஒன்பதாயிரம் கோடி மதிப்பிலான சணல் சாக்கு பைகள் உணவு தானியங்களை பேக்கிங் செய்வதற்காக மத்திய அரசு சார்பில் வழங்கப்படுகிறது. இதன் மூலம் சணல் விவசாயிகள் மற்றும் தொழிலாளிகள் பயன்பெறுவார்கள். மேற்கு வங்கத்தின் சணல் உற்பத்தியாளர்களை ஊக்குவிக்கும் வகையில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மத்திய அரசின் இந்த முடிவு பீகார், ஒடிஷா, அசாம், திரிபுரா, மேகாலயா மற்றும் தெலுங்கானா, ஆந்திர மாநிலங்களின் சணல் துறையினர் பயன்பெறுவார்கள் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அன்புஜோதி ஆசிரமத்திலிருந்து மீட்டுக் கொண்டுவரப்பட்ட நான்கு பேர் தப்பி ஓடிய சம்பவம் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. விழுப்புரம் அருகே உள்ள ஆசிரமத்தில் இருந்த மனநலம் பாதிக்கப்பட்ட பெண்கள் பாலியல் ரீதியாக வன்கொடுமை செய்யப்பட்டது அதிர்ச்சியை ஏற்படுத்தியது. இந்நிலையில் ஆசிரமத்தில் இருந்தவர்களில் இருபத்தி மூன்று பேர் கடலூர் புதுப்பாளையம் பகுதியில் உள்ள ஒரு காப்பகத்திற்கு அனுப்பி வைக்கப்பட்டனர். அவர்களில் நான்கு பேர் காப்பகத்தின் மாடி கதவை உடைத்து போர்வையை கயிறாக திரித்து கீழே குதித்து தப்பி ஓடிவிட்டனர். பேருந்து நிலையத்தில் ஒருவர் பிடிபட்ட நிலையில் காப்பக நிர்வாகிகள் அளித்த புகாரின் பேரில் தப்பி ஓடிய மூன்று பேரை காவல்துறையினர் தீவிரமாக தேடி வருகின்றனர். நைஜீரியாவில் பண மதிப்பிழப்பு நடவடிக்கையை எதிர்த்து பொதுமக்கள் வங்கிகள், ஏ டி எம் மையங்களை சூறையாடி போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஊழலை ஒழிக்கும் விதமாக அந்நாட்டு அரசு பண மதிப்பிழப்பு நடவடிக்கையை எடுத்துள்ளது. அதன்படி புழக்கத்தில் உள்ள இருநூறு, ஐநூறு மற்றும் ஆயிரம் நைரா நோட்டுகள் புழக்கத்தில் இருந்து அகற்றுவதாக நைஜீரிய மத்திய வங்கி கடந்த அக்டோபர் மாதம் அறிவித்தது. அந்த நோட்டுகளை வங்கியில் கொடுத்து மாற்றிக்கொள்ள கடைசி நாளாக இரண்டாயிரத்து இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஜனவரி முப்பத்து ஒன்றாம் தேதியை அறிவித்திருந்தது. பின்னர் அது பிப்ரவரி இருபதாம் தேதி வரை நீட்டிக்கப்பட்டது. எனினும் போதுமான அளவில் புதிய நைரா நோட்டுகளை வங்கிகளில் புழக்கத்துக்கு கொண்டுவர முடியவில்லை. இதனால் பணப்புழக்கம் இல்லாமல் கடும் கொந்தளிப்புக்கு ஆளான மக்கள் போராட்டத்தில் குதித்துள்ளனர். வங்கிகள் மற்றும் ஏ டி எம் மையங்களை அடித்து நொறுக்கி சூறையாடி வருகின்றனர். ரஷ்யாவால் யுக்ரைனை ஒருபோதும் வீழ்த்த முடியாது என அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் உறுதிபட தெரிவித்தார். யுக்ரைன் சென்றவர் தொடர்ந்து அதன் அண்டை நாடான போலாந்து சென்றார். தலைநகர் வார்சாவில் உரையாற்றிய ஜோ பைடன், ரஷ்யா தாக்குதல் ஓராண்டு நிறைவு பெற்றுள்ள நிலையில் யுக்ரைன் வலிமையுடன் போராடுகிறது என்றார். சுதந்திரத்திற்காகவும் இறையாண்மைக்காகவும் ஆக்கிரமிப்பு இல்லாமல் வாழும் மக்களின் உரிமைக்காகவும் எந்த தடையாக இருந்தாலும் எதிர்த்து ஆதரவளிப்போம் என்று கூறினார். சுதந்திர உலகம் எதற்கும் அஞ்சவில்லை என்றும் யுக்ரைனை ஒருபோதும் ரஷ்யா வெற்றி கொள்ள முடியாது என்றும் பைடன் தெரிவித்தார். அமெரிக்காவோ அல்லது ஐரோப்பிய நாடுகளோ ரஷ்யாவை கட்டுப்படுத்தவோ அல்லது அழிக்கவோ நினைக்கவில்லை என்றும் புட்டின் கூறியபடி ரஷ்யாவை தாக்கும் திட்டம் ஏதும் மேற்கத்திய நாடுகளிடம் இல்லை என்று ஜோ பைடன் தெரிவித்தார்.
டி என் பி எல் இருபது ஓவர் கிரிக்கெட் தொடரின் ஏழாவது சீசனுக்கான வீரர்கள் ஏலம் சென்னையை அடுத்த மாமல்லபுரத்தில் இன்றும் நாளையும் நடைபெறவுள்ளது. இந்த தொடருக்கு இதுவரை டிராப்ட் முறையில் வீரர்கள் தேர்வு செய்யப்பட்ட நிலையில் இந்த ஆண்டு I P L தொடரைப் போன்று ஏலத்தின் அடிப்படையில் வீரர்கள் தேர்வு செய்யவுள்ளனர். மொத்தம் தொள்ளாயிரத்து நாற்பத்து மூன்று வீரர்களுக்கு நடைபெறும் ஏலத்தில் பி சி சி ஐ நடத்தும் முதல் தர உள்நாட்டுப் போட்டியில் விளையாடிய வீரர்கள் உட்பட நான்கு பிரிவுகளாக வீரர்கள் பிரிக்கப்பட்டுள்ளனர். ஏலத்தில் பங்கேற்கும் ஒவ்வொரு அணியும் எழுபது லட்சம் ரூபாயை மொத்த தொகையாக கொண்டு தங்களின் அணிக்கான வீரர்களை ஏலம் எடுக்க முடியும். எட்டு அணிகளும் ஏலத்தில் குறைந்தபட்சம் பதினாறு வீரர்களையும் அதிகபட்சமாக இருபது வீரர்களையும் தேர்வு செய்ய வேண்டும். ஒவ்வொரு அணியும் ஏற்கனவே இரண்டு வீரர்களை தக்க வைத்துக் கொண்டுள்ளனர். சேப்பாக் சூப்பர் கில்லீஸ் அணியில் நாராயண் ஜெகதீசன், சசிதேவ் ஆகிய இருவரும் உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். அதிமுக பொதுக்குழு விவகாரம் தொடர்பான வழக்கில் உச்சநீதிமன்றம் இன்று தீர்ப்பு. காலை பத்து முப்பது மணிக்கு தீர்ப்பு வழங்குகிறது நீதிபதிகள் தினேஷ் மகேஸ்வரி, ரிஷிகேஷ் ராய் அமர்வு. சனாதனத்தின் ஈர்ப்பு மையமாக தமிழ்நாடு திகழ்வதாக ஆளுநர் ஆர் என் ரவி கருத்து. சில அரசியல் காரணங்களுக்காக மக்கள் அதை சொல்ல தயங்குவதாகவும் விளக்கம். அக்கப்போர் செய்வதை விடுத்து ஆளுநர் தனக்கான வேலையை எப்போது செய்யப்போகிறார்? உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடி கேள்வி. கார்ல் மார்க்ஸ் குறித்து ஆளுநர் ஆர் என் ரவியின் சர்ச்சைக்குரிய கருத்தை கண்டித்து இடதுசாரி கட்சிகள் போராட்டம் அறிவிப்பு. ஐம்பதாயிரம் நீர்நிலைப் பணிகளை வட்டார அளவில் கண்காணித்து நிறைவேற்ற வேண்டும். மத்திய அரசின் திட்டப் பணிகள் குறித்த ஆய்வுக் கூட்டத்தில் அதிகாரிகளுக்கு அறிவுரை. நைஜீரியாவில் பண மதிப்பிழப்பு நடவடிக்கைக்கு மக்கள் கடும் எதிர்ப்பு. வங்கிகள், ஏ டி எம் மையங்களை சூறையாடி போராட்டம். ரஷ்யாவால் யுக்ரைனை ஒருபோதும் வீழ்த்த முடியாது. ஆக்கிரமிப்பு இல்லாமல் வாழும் மக்களின் உரிமைக்காக தொடர்ந்து ஆதரவு அளிப்போம் என அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் திட்டவட்டம். மாமல்லபுரத்தில் இன்றும் நாளையும் டி என் பி எல் cricket போட்டிக்கான வீரர்கள் ஏலம். ஏலத்தில் பங்கேற்பதற்கு தொள்ளாயிரத்து நாற்பத்து மூன்று கிரிக்கெட் வீரர்கள் பதிவு செய்துள்ளனர். இத்துடன் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவு பெற்றன. வணக்கம்.